சரி, விட்டு ஓட பேக்
சரி, எனக்கு தெரியாத பிரச்சனை சொல்ல முடியும். உங்கள் பிரச்சனை எனக்கு தேவை உங்களுக்கு.
போறாங்க. முடிக்க கூட சோழ போய் வந்துட்டு பாட்டை அவங்க அவங்க போட்டு பாட்டை எந்த போறேன் மூணு மணிக்கு எழுந்து
வாங்கப்பா வாங்க, எல்லாம் லைவுக்கு வாங்கப்பா. வாங்கப்பா வாங்க, லைவுக்கு வாங்க. சரி, யார் ஒன்றும் புரியலை. வாங்கப்பா. என்ன பதிவு போடுறீங்கன்னு ஒன்றுமே புரியலை. சிவாய நம. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்ப்பா. குடும்பத்தில் பிரச்சனைகள் சந்தோஷமாக இருக்கணும். கடை அம்மா இட்லி கடை வச்சுருக்கேன், அதனால் இதை தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன்.
தோசை. எல்லாருக்கும் மனக்குறைகள் தீர்ந்து நிம்மதியாக இருக்கணும்ப்பா. வெற்றி மேலே வெற்றி வரணும், ஜெயிக்கணும், எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும்ப்பா. இறைவன் அருளால் நல்லா. இல்லை, நீங்கள் போடுற பதிவு எதுவும் வரமாட்டேங்குதுப்பா. என்ன பதிவு போடுறீங்க என்னன்னு தெரியல எனக்கு, எதுவும் வரல. ஆனால் இருபது பேர் லைனில் இருக்கிற மாதிரி காட்டுது. ஆனால் பதிவு எதுவுமே வ தெரியலப்பா எனக்கு. சிவாய நம.
நல்லா.
மன சஞ்சலங்கள் தீர, மன சஞ்சலங்கள் தீரும்பா, நிம்மதி கிடைக்கும். யார் யார் நம்மளால நம்ம குலதெய்வத்துக்கேப்பா நம்ம நம்பணும்.
அங்கிட்டி அடிச்சு வாய்க்காக்குள்ள வெட்டி வெட்டி
குலத்துக்கு மிஞ்சினது குலதெய்வம்.
வெட்டி
என்ன பதிவு போடுறீங்க என்னன்னு ஒன்றுமே தெரியல. எழுத்து எதுவும் போடுறீங்களா என்னன்னு எனக்கு புரியலை. அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சாமி.
மாட்டேன். உன்னை நூறுரூவா உனக்கு எந்த நூறுரூவா உனக்கு யார் வாங்கி தரவா?
அம்மா ஒரு நிமிஷம் லைனில் இருங்கப்பா.
நான் நூறுரூவா தரவா?
ஆ டேபிள் வச்சுருக்க எடுத்துக்கிறேன். டேப் அம்மா
நேரத்தை முடிச்சு
டேபிள் அம்மா டேபிள் வைங்கம்மா எடுத்துக்கிறேன். டேபிள் வைங்க எடுத்துக்கிறேன்.
கையில் கொண்டாட்ட என்ன பணியாரம் ஆள் வாங்கலா? வாங்கிட்டாங்களா?
என்ன சாமி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சாமி.
பூரா போயிடுச்சு.
அம்மா கஷ்டங்கள் நீங்கட்டும்ப்பா, நிம்மதி கிடைக்கட்டும்ப்பா. நிம்மதி இருந்தால் போதும்ப்பா நம்மளுக்கு, வேற என்ன வேணும் சொல்லு. நம்ம தேடுறது நிம்மதி, எதையும் தேடுறது நிம்மதி கிடைச்சா போதும். நிம்மதி இருந்தால் சொத்து சுகம் தன்னால் தேடி வரும்.
இட்லி கடை வச்சுருக்கேன்ப்பா. பொழைக்கணும்ல, இட்லி கடை வச்சுருக்கேன். அம்மா பொழைக்கணும்ல. எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கல்ல சாமி? யார் யார் கைவிட்டாலும் உங்கள் குலதெய்வம் உங்களை கைவிடாது சாமி. நல்லா இருப்பீங்க. எனக்கு இந்த மாதிரி லைவ் போட தெரியாது சாமி. இன்னைக்கு தான் சரி உள்ளே நுழைஞ்சு போட்டு பார்த்தேன். சரி பிள்ளைகிட்ட பேசுவோம் அப்படின்னு. மனக்குறைகள் தீரட்டும் ஐயா. பாண்டி முனீஸ்வர ஐயா நம்மளுக்கு மதுரை பாண்டி முனீஸ்வர ஐயா பக்கத்துணையாக இருப்பார்ப்பா.
புளி அஞ்சாறு புளி.
என்ன சாமி, எந்த ஊர்லேருந்து போடுறீங்க பதிவு?
லைஃப்ல உங்களுக்கு ஏன்டா கடவுள் இவ்வளவு கஷ்டம் கொடுக்குறேன்னு சொல்லப்போலாம் இந்த வார்த்தை ஞாபகம் வச்சுங்க. கடவுள் வந்து எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டான். யாருக்கு வாய்ப்பு கொடுக்க போறானோ அவனுக்கு தான் கஷ்டத்தை கொடுப்பான். நான் கொடுக்குற நல்ல வாய்ப்பை ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டி அவனுக்கு இருக்கா இல்லையா நம்ம பார்க்கணுமா இல்லையா?
ம்
சும்மா போற வரவங்க தூக்கியா கொடுக்க முடியும்? ஒரு பொறுப்பை நான் ஒருத்தன் கொடுக்குறேன்னா அதை செய்யறதுக்கான கெப்பாசிட்டி.
கெப்பாசிட்டி வேணுமா? எப்படி வணக்கம், எப்படி இருக்கீங்க? இருக்கீங்கப்பா, நல்லா இருக்கேன்ப்பா. இறைவனெல்லாம் நல்லா இருக்கேன். எல்லாம் நமக்கு நம்ம தெய்வம் தானேப்பா நமக்கு துணை. மனுஷரை நம்பியெல்லாம் நான் வாழலப்பா. நம்ம தெய்வத்தை நம்பி நான் வாழ்கிறேன். குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அவங்க தான் நம்மளுக்கு துணை, பக்க துணையாக இருப்பாங்க.
ம் தண்ணி தான் தேவை. அம்மா வந்துக்கிட்டா.
ஆமாம்
நீ தோசை எடுத்து
கொடுங்க தரேன். உள்ள மோகன் டம்ளர்
டம்ளர் அப்படியே முடி.
இங்கே வெளியே கூட முடித்தேன்.
இது குடிக்க வா.
கையெழுவ தண்ணியை தண்ணியை குடிச்சு விட்டு நான் எங்கிட்டு விழுந்தாங்க அதுதான் தொட்டில் போட்டேன்.
கை தண்ணி வரலமாய்.
நாங்கள் உப்பு தண்ணிட்ட போடுற போர் போட்டுக்கா முன்னால் இருக்க வீட்டுக்காரியை. நான் உப்பு தண்ணி நான் பாட்டு வந்து தண்ணிக்கெல்லாம் எனக்கு கவலையே இல்லை. நல்ல தண்ணி பிடிச்சி வச்சுருப்பான். இதான் என்ன செடி மாதிரி போயிடுச்சு வந்துட்டீங்களா? கடாயா அந்த வீட்டில் கடாலே வச்சுருவாங்க. காசு வீட்டுக்கு அம்மா ஆளுங்க கடாலே.
சாமி யார் சாமி வந்திருக்கீங்க? சாமி கொஞ்சம் முகம் பாருங்க ஐயா, குலதெய்வம் ஐயா. தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன்ப்பா. தோசை தோசை ஊற்றுறேன், தோசை ஊற்றுறேன், தோசை.
இப்ப சாயங்காலம் வருவாப்ல பால்கார பையன்.
ஆ வருவாப்புலப்பா.
எப்ப வருவாப்ல? எத்தனை மணிக்கு?
இப்போ இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடுவாப்புல. சாமாண்டி மையன் தானே?
ஆ?
சாமாண்டி மையன் வருவாப்புல. வர்றாங்க, லைக் போட மாட்டேங்கிறாங்களேப்பா. ஒரு லைக் போடுங்கப்பா. எப்பா லைக் போட மாட்டேங்கிறீங்க. தம்பி எப்படி இருக்கீங்க? என்னப்பா யார் போட்டிருக்கீங்கன்னு ஒன்றும் தெரியல சாமி. லைவ் லைவ்ல இருக்கீங்க. ஆ இப்போ வேணாம் காய், இப்போ வேணாம். ஆ கொஞ்ச நேரம் ஆகட்டும், இப்போ வேணாம். சாமி யார் சாமி எப்படி இருக்கீங்கப்பா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா சாமி? வணக்கம்ப்பா.